Hi friends, welcome to T S jewellery. ஒரே ஒரு செயின் வாங்கினா போதும், அதில் முகப்பை மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான முகப்பு செயின் தான் டிஎஸ்ல இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோங்க. கோல்டில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற இந்த சேஞ்சபிள் முகப்பு செயின் இப்போ டிஎஸ்ல உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நம்ம செயினை கழட்டிட்டு முகப்பை மாற்றி போட்டுக்கலாம். இந்த ஸ்ப்ரிங் முகப்புலேயே நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் இல்லாமல் நிறைய டிசைன்ஸ் வேறு கொண்டு வந்திருக்கோம். ஒரு செயின், அது இல்லாமல் ரெண்டு முகப்பு, ரெண்டும் சேர்த்தி செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. இந்த செட்டுக்கு ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா செவன் நைன்ட்டி மட்டும்தான். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா ஒரு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலர் கலராக முகப்பை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் முகப்பு இல்லாமல் நிறைய டிசைனும் கூட காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Multi colour, ruby with white, full ஒயிட்டுன்னு colours அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் ரெண்டு முகப்பு ஒரு செயின் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே ஒரு அழகான டிசைன் தான். மல்டி கலர் அண்ட் ஃபுல் ரூபின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. டிசைனுமே ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி ரிவர்சபிள் டிசைன் தான் இதுவுமே. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு முகப்பு ஒரு செயின் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், கேஷ் ஆன் டெலிவரினா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்த டிசைன் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா பால் முகப்பு செயின். இதில் வந்து உங்களுக்கு நாலு பால் கொடுத்துருவோம், ஒரு செயின் வர்ற மாதிரி இருக்கும். எனி கலர்ஸ், அதாவது திரு மூணு white, ruby green, full full green, ruby green, ruby with white, full ரூபின்னு நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நைன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நாலு பால், அது இல்லாமல் ஒரு செயின் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா நைன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நான் நிறைய டிசைன் மாற்றி மாற்றி போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி போட விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னுமே நிறைய முகப்பு டிசைன்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு செயின் இருந்தால் போதும், வேறு வெறும் முகப்பு மட்டும் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். Thank you.